ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் கடைசி பகுதியை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்னவென்றால், கர்த்தருக்கு சித்தம் என்று சொல்லப்பட்டிருக்கான். மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில கூட தேவனுடைய சித்தத்தை தேவன் ஒவ்வொரு நாளும் செய்கிறவராக இருக்கிறார். அதே போல இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில பிதாவாகிய தேவன் தம்முடைய சித்தத்தை செய்ததை குறித்து தான் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், அவர் நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நமக்காக சிலுவையில ஜீவனை விட வேண்டும், நமக்காக நொறுக்கப்பட வேண்டும், அடிக்கப்பட வேண்டும், நமக்காக அவர் காயப்பட்டார், நொறுக்கப்பட்டார். நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றிற்காகவும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து நமக்காக பாடுகள் பட வேண்டும் என்று பிதாவாகிய தேவனுடைய சித்தமாக இருந்தது. அதை அவர் ஏற்றுக்கொண்டு தேவனுடைய சித்தத்தை இந்த பூமியில இயேசு கிறிஸ்து மிகவும் நேர்த்தியாக அவர் செய்ததை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில கூட பிதாவாகிய தேவனுடைய சித்தம் ஒவ்வொரு நாளிலும் தாயின் கருவில நாம் உருவாகும் முன்பாக இருந்து ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில நீங்கள் எத்தனை வருடங்கள் எத்தனை வயதுள்ளவர்களாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்த எல்லா காரியங்களுமே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நம்ம அநேக நேரங்கள் நமக்கு கஷ்டங்கள், சோர்வுகள், வேதனைகள், துன்பங்கள் எல்லாம் வரும்போது நாம் தேவனுடைய சித்தம் என்னவென்று புரியாதபடிக்கு நம்முடைய சோர்வுகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் மிகவும் சோர்ந்து மிகவும் வருத்தப்பட்டு தேவனுடைய சித்தம் என்னவென்று அறியாதிருக்கிறோம். அந்த நேரங்களில் நமக்கு மிகவும் வருத்தங்கள், கவலைகள், பாரங்கள், கண்ணீர்கள், மனவேதனைகள் அநேகருடைய வாழ்க்கையில வந்து அநேகர் மிகவும் பாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து அவருடைய சித்தத்தின் பிரகாரம் நடத்தும் போது அவர் அவருடைய வாழ்க்கையில பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை அவர் ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் வெற்றியாக ஜெயத்தோடு கூட மகிழ்ச்சியோடு கூட அதை ஏற்றுக்கொண்டு செய்து ஒரு பெரிய வெற்றியை அங்கு நமக்காக மனிதர்களுக்காக வாங்கி தந்ததை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில வருகிற எல்லா சூழ்நிலைகளையும் நாம் கடந்து வரும்போது ஒரு பெரிய வெற்றியை நம்முடைய வாழ்க்கையில நாம் காண முடியும். பெரிய ஆசீர்வாதங்களை, பெரிய பலனை, மிகுந்த பலனை நம்முடைய வாழ்க்கையில காணுவதற்கு கர்த்தருடைய சித்தத்துக்கு நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளிலும் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நாம் செபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வேதத்தில் அப்படிதான் எல்லா தேவனுடைய மனிதர்களும் ஆபிரகாமை பார்க்கும்போதே அவர் தமது கர்த்தருக்கு சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து செபித்து அவர் தேவன் என்ன சொன்னாரோ அதற்கெல்லாம் கீழ்ப்படிந்து அவருடைய வாழ்க்கையில் நடந்ததினால் அவர் அநேக ஆசீர்வாதங்களை தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டார். யோபு கர்த்தருடைய சித்தத்துக்கு அவர் ஒப்பு கொடுத்து அவர் வாழ்ந்ததினால் பல பாடுகள் மத்தியிலும் துன்பங்கள் மத்தியிலும் நிலை நின்று இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை அவர் பெற்றார். இயேசு கிறிஸ்துவ அப்படிதான் அநேக வெற்றிகளை சிலுவையில பாடுகளை ஜெயித்து திரும்பவும் ஜீவனோடு உயிரோடு எழுந்ததை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சித்தத்துக்கு நீங்க ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் அவர் எல்லாவற்றையும் வாய்க்க செய்கிறவராக, எல்லாவற்றையும் வெற்றியாக முடிக்கிறவராக. வேதத்துல எப்படி தேவ மனிதர்கள் வெற்றியாக விசுவாசத்தில் ஆபிரகாம் வல்லவனானான் என்று சொல்லப்பட்டிருக்கு. யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவர் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிற. இயேசு கிறிஸ்து சிலுவையில உயிர்த்தெழுந்த காரியங்களை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதுபோல எல்லாவற்றிலும் நாம வெற்றி பெறுவதற்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுப்போம். அவர் நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்து நம்மை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சித்தத்தை நீர் எங்களுடைய வாழ்க்கையில வாய்க்க செய்கிறதற்காக நன்றி. உம்முடைய சித்தம் நீர் ஆண்டவரே எங்களுக்கு வாய்க்க செய்யுங்க. நீர் எப்படி பிதாவாகிய தேவனுக்கு உம்மை ஒப்பு கொடுத்து உம்முடைய கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றினது போல நாங்களும் இந்த பூமியில உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் உம்முடைய சித்தத்தை மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைவேற்றி கொடுங்க, வாய்க்க செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.